வணக்கம் நேயர்களே, இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் நடிகர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு ரவி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார். NEET எக்ஸாம் எந்த வருஷத்துல நடக்குது?
எப்போ இருந்து நடக்கு சொல்லுங்க. நீங்களே சொல்லுங்க. நீங்களே சொல்லுங்க.
2018லேருந்து நடக்குது வச்சுக்கோங்க.
ம்
2017லேருந்து பின்னோக்கி 10 ஆண்டுகள் போங்க.
ம்
2007லேருந்து 2017 வரைக்கும் தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட்ட படித்த மாணவ மாணவிகள், MBBS படித்த மாணவ மாணவிகள், அவங்க யார், அவங்க +2ல் எடுத்த மதிப்பெண்கள் என்ன, நீங்கள் வெளியிட முடியுமா வெள்ளை அறிக்கையா?
7லேருந்து.
வெளியிட்டுட்டீங்கன்னா நீட்டை நீக்கிடுவோம் சார். நான் உண்ணாவிரதம் இருக்கேன் சார், வள்ளுவர் கோட்டத்தில்.
எதுக்கு சார்?
நான் வள்ளுவர் கோட்டத்தில் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கேன்.
சார் ரீசன் சொல்லுங்க,
இவங்களை வெளியிட சொல்லுங்க சார்.
எதுக்குன்னு சொல்லுங்க.
550 மார்க் எடுத்தவன், 600 மார்க் எடுத்தவன், அட்டம் அடிச்சு பாஸ் பண்ணவன் எல்லாருக்கும் 1 கோடி ரூபா வரைக்கும் பணத்தை வாங்கிக்கிட்டு MBBS சீட்டு விற்கப்பட்டதா இல்லையா?
ம் சார் நீங்க சொல்றது ஒரு சார்பு மாணவர்கள், நான் அதை ஏத்துக்கிறேன் சார்.
விற்கப்பட்டதா இல்லையா சார்? என்
கோடிக்கணக்கில் கல்லூரிகள் வந்து பணம் வாங்கினாங்கன்றதை நான் ஏத்துக்கிறேன்.
மதன் நான் ஒரு கட்டத்தில் டிராவல் பண்ணியிருக்கிறேன். எப்படி விலை நிர்ணயம் செய்யப்படும் எனக்கு தெரியும். இன்னைக்கு வந்தீங்கன்னா 50 லட்சம், நாளைக்கு வந்தீங்கன்னா 60 லட்சம், நாலு நாளைக்கு வந்துட்டீங்கன்னா 80 லட்சம்.
சீட்டுக்கு, ஒரு சீட்டுக்கு
மீட்ரு போல ஓடும். எக்ஸாமே நடந்திருக்காது. எக்ஸாமே ஏப்ரலில் தான் நடக்கும். பிப்ரவரியில் பணம் வாங்குவாங்க சார். பிப்ரவரியில் பணம் வாங்குவாங்க MBBS சீட்டுக்கு.
சீட்டுக்கு.
இந்த ஜெகத் ரட்சகெல்லாம் நடத்துறாருல, 1 கோடி ரூபாய்க்கு அங்கே மெடிக்கல் வியாபாரம். இன்னைக்கு நீட்டு வந்தவங்க நடக்குது. நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணவங்களுக்கு தான் MBBS சீட்டு தரணும் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில். அந்த மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டுலாம் விற்க தானே படுது. நீட்டில் பாஸ் பண்ணியிருப்பான், அந்த சீட்டு விற்பனைக்கு உரியது சார்.
சார் நீங்க சொல்றது ஒரு சார்பு மாணவர், நான் ஏத்துக்கிறேன்
சார் கல்வி விற்பனைக்கு கல்வி விற்பனை கூறியதா இல்லையா?
சார். சார் நீங்க சொல்ற பாயிண்ட்டு அதான் நான் சொல்லிடுறேன், நான் முழுசா முடிச்சிடுறேன் சார்.
கல்வி விற்பனைக்கு உரியதா நல்லது இல்லை? இல்லை, இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. கல்வி விற்பனைக்கு உரியதா இல்லையா?
ஒரு சார்பு மாணவர்கள், அது பணம் இருக்கிறவங்க நீங்க சொல்ற மாதிரி மார்க் கம்மியா எடுத்தவங்க மேனேஜ்மெண்ட் கோட்டால வந்து பணம் கொடுத்து டொனேஷன் எவ்வளவோ கொடுத்து போயிருக்காங்க, நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இப்ப நீட் தேர்வால பாதிக்கப்படுற
யார் பாதிக்கப்பட்டிருக்கா?
கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களை எடுத்துக்கங்க, 7.5% இருக்கு.
7.5% இடஒதுக்கீடு.
அதை தாண்டி எடப்பாடி கொண்டு வந்துட்டார்.
7.5% இடஒதுக்கீடு.
Okay right, accepted sir, அக்செப்டட்.
அதுக்கு அனுமதி கொடுத்தது யாரு? 7.5% சட்டத்துக்கு அனுமதி கொடுத்தது யாரு?
சென்ட்ரல்னே வச்சுக்கங்க.
நாங்க, மோடி அரசாங்கம்.
சரி சரி, நான் தான் சொல்றேன், அதை ஏத்துக்காச்சு.
ஆமாம், ஓகே.
இப்போ அதை வந்து எத்தனை அட்டம்ப்ட்ல பண்றாங்கன்றது. இப்போ ஒரு நீட் கோச்சிங் போறாங்கன்னா அதற்கான செலவுகள்னு ஒன்று இருக்கு. அதை எல்லா பசங்களும் பண்ண முடியாது. ஒரு செட் ஆஃப் பசங்க பண்ணலாம், எல்லா செலவுகளும் பண்ண முடியாது.
ஒரு கல்வியாளர் டாக்டரு, அவர் வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறேன்.
நான் சொல்றேன் ஃப்ரீயா.
அவர் வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறேன்.
சரி, ம்
அவர் வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறேன். என் ஃபேஸ்புக்கில் கூட அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வேணால் அனுப்புகிறேன். தெளிவாக சொல்லுவார். +1 பாடத்தையும் +2 பாடத்தையும் தீர்க்கமாக நீங்கள் படித்து நீட் எக்ஸாமை எழுதுனீங்கன்னா நீட்டு மிக மிக எளிமையானது.
ம் அதுல கேள்வி கேட்கறது இல்லையே.
நீங்கள்
+1 +2ல இருந்து மட்டும் கேள்வி கேட்கறது இல்லையே. நீங்க இது உங்களுக்கே தெரியும்
எனக்கு உலகத்துக்கே தெரியும், அதுலேருந்து தான் கேட்குறாங்கன்னு.
சார்.
உங்களுக்கு மட்டும் தான் தெரியல, அதுலேருந்து கேட்கலன்னு.
அதுல இருந்து மட்டும்தான் கேட்கறது.
சப்ஜெக்டே அதுதான்,
நீங்க 11th 12th மட்டும் சொல்றீங்க, அதுல இருந்து மட்டும் கேள்வி கேட்கப்படல, அதுல இருந்து மட்டும் கேள்வி கேட்கப்படல.
சப்ஜெக்ட் அதுதான். அவர் சார் ஒரு மிகப்பெரிய கல்வியாளர், அவர் சொல்றாரு, நான் சொன்னதா சொல்ல. நீங்கள் +1 +2 தெளிவாக சிந்தனையோட படிங்க.
ம்
அதில் வந்து +2 +1 ஸ்கிப் பண்ணிவிட்டு +2 படத்தை மட்டும் படிச்சிடாதீங்க.
ம்
இங்கே மார்க் +2ல் எவ்வளோ எடுத்தீங்கிறது முக்கியம் அல்ல, சப்ஜெக்டடாக இருக்கீங்களாங்கிறது தான் முக்கியம்.
ம்
நீங்கள் அதை ஊன்றி படித்தாலே நீங்கள் நீட் கோச்சிங் சென்டருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் பாஸ் பண்ணிடலான்னு சொன்னாங்க. போன தட்டு வண்டி வைத்திருக்கோம், அயன் கடை வச்சிருக்கிற பையன் பாஸ் பண்ணியிருக்கான், நீட்டு MBBS சேர்ந்துருக்கிறான். நான் இப்போ நீட் சென்டருக்குலாம் போகலன்றான், கோச்சிங் சென்டருக்குலாம்.
சார் அதுதான் சொல்றேன்.
புரியுதுங்களா? இன்னைக்கு ஒரு ஒரு தமிழ்நாட்டில் எத்தனை மெடிக்கல் சீட் இருக்குது சார்?
எல்லா மாணவர்களுக்கும் தான் நான் சொல்றேன். தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாணவர்களுக்கும் நான் சொல்ல உங்கள்கிட்ட.
தமிழ்நாட்டில் எத்தனை மெடிக்கல் சீட் இருக்கு? இல்லை, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் சார், தமிழ்நாட்டில் எத்தனை மெடிக்கல் சீட் இருக்குது?
நீங்க சொல்லுங்க, எத்தனை சீட் இருக்கு?
5000 சீட் இருக்குது, 5200 சீட் இருக்குது.
ம் ம்
எத்தனை பேர் நீட் எழுதுறாங்க?
இங்க 1.5 லட்சம் பேர் எழுதுறாங்க கிட்டத்தட்ட.
1.5 லட்சம் பேர் எழுதுறாங்க.
ம்
1.5 லட்சம் பேரில் 5000னா எத்தனை பர்சன்ட் வரும்?
ஒரு 1/4% கூட வராது போலயே.
1/4% கூட. அவ்வளோதான் சீட்டு இருக்குது. 720க்கு 720 எடுத்தவன்லேருந்து ஆரம்பித்து 700 எடுக்கிறதுக்குள்ளே 5000 முடிஞ்சு போயிடும்.
ம்
1,45,000 ரூபாய் சீட்டு கிடைக்காது. 1,45,000 சீட்டு எங்கேருந்து கொடுக்கறது? கிடைக்காது. ஏதோ மருத்துவ படிப்பு மட்டும்தான் படிப்பு, மற்றதெல்லாம் படிப்பே இல்லை. மற்றதெல்லாம் படித்தா குட்டிச்சோரா போயிடுவோம், மற்றதெல்லாம் இருந்தால் அழிஞ்சே போயிடுவோம், மற்றதெல்லாம் படித்தா நம்ம நாசமாக போயிடுவோம், மற்றதெல்லாம் படித்தா நம்ம உருப்படவே முடியாதுங்கிற மனநிலையை இந்த மக்களுக்கும் இந்த மாணவர்களுக்கும் உருவாக்குவது யார்?
பாத்தீங்களா சார்? இது இது சார் இப்படி சார் இப்ப எப்படி இருக்குன்னா சார், இப்ப
இதை
சார் அவர்களோட தனிப்பட்ட கனவு. நீங்க ஒருத்தங்க கனவு காணக்கூடாது, இதை படிக்க முடியாதுன்றதுனால வேற படிப்பு படிக்கணும்னு சொல்றது எப்படி நியாயமாகும்?
அதான் சார் கனவு. நான் கனவனா இல்லை இல்லை இல்லை, கனவு 5000 சீட்டு தான் இருக்கு.
ம்
5000 சீட்டில் 1,50,000 பேர் எழுதுறான். 1,50,000 பேர் தேர்வு எழுதினால் 5200 பேருக்கு தான் சீட்டு கிடைக்கும். பாக்கி உள்ள 1,45,000 பேருக்கு சீட்டு கிடைக்காது.
கனவு இருக்கிறவன் மறு அட்டம் போறான்.
போ போ யாரு வேண்டாம். அதுக்காக 3 அட்டம் கொடுக்குறாங்க.
அது 3 அட்டம் எல்லாராலையும் பாசிபிளா?
3 பாசி சார், அதுக்கு தான் அட்டம் இருக்குன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க.
நீங்க சொல்ற எக்ஸாம்பிள் நான் ஏத்துக்கிறேன். அவர் வந்து அந்த இஸ்திரி கடைக்காரரோட இஸ்திரி சொல்லுங்க.
இல்லை இல்லை, நீங்களே சொல்கிறீங்க, அதுக்கு தான் அட்டம் வச்சுருக்காங்கிறீங்க. 3 இருக்குன்றேன், 3 எல்லாரும் அட்டம் பண்ண திருப்பி கேள்வி கேட்குறீங்க. இதில் ஏதாச்சும் நியாயம் இருக்கா சார்?
ஆமா சார், சார் ஆம் சார். நீங்க ஒரு உதாரணம் சொல்றீங்க, இஸ்திரி கடைக்கார பையன் வந்து அவர் வந்து கோச்சிங் சென்டரே போ.
உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருச்சு அரசாங்கம் சார். இதே போல் ஏகப்பட்டது இருக்கு.
ம்
திரு annamalai அவர்கள் மீட்டிங்க்கு மீட்டிங் இது எல்லாத்தையும் ஆதாரப்பூர்வமாக சொல்லிக்கிட்டே இருக்காரு.
சரி, இது சார் அட்வான்டேஜை நான் எடுத்துக்கிறேன்.
500 மார்க் எடுத்தா பாஸ்னா சார், நான் என்ன சொல்றேன், நீட்டுக்கு முன்னால நடந்த MBBS அட்மிஷன்கள் நேர்மையாகவும் உண்மையாகவும் சத்தியமாகவும் தர்மமாகவும் கல்வி அறத்தோடையும் நடந்துச்சா?
நீங்க சொன்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு, நீங்க ஏத்துக்கிறீங்களா? நீட்டால அட்வான்டேஜஸ் நீங்க அட்வான்டேஜஸை நீங்க எடுத்துக்கிட்டீங்க. நான் அந்த அட்வான்டேஜை நான் ஏத்துக்கிட்டேன். அவங்க வந்து பணம் வாங்கினாங்க, சீட் அதனால விற்கப்பட்டுச்சுன்றதை நான் ஏத்துக்கிட்டேன். நீங்க சொல்ற அட்வான்டேஜஸ் நீட்டால் நான் சொல்ற டிஸ்அட்வான்டேஜஸ் நீங்க ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க.
என்ன டிஸ்அட்வான்டேஜ்?
ஏழை மாணவர்களுக்கு வந்து எத்தனை வாட்டி அட்டம் போக முடியும்?
ஏழை மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு கொடுத்தாச்சு.
எத்தனை பேர் அதுல போக முடியும் சொல்லுங்க.
5000 சீட் தான் இருக்கு, அத்தனை பேர் தான் போக முடியும்.
அதுலதான் வாய்ப்புன்றீங்க. மத்தவங்க எல்லாம் படிக்கவே கூடாதா?
அவ்வளோதான். ஏன் படிக்கக்கூடாது?
நீட் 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 இருக்கு ஓ ஓகே ஓகே.
ஏன் படிக்கக்கூடாது? நல்லா படுறா, நீ நல்லா படி, நீட்டில் பாஸ் பண்ணு, சீட்டை வாங்கு.
ம்
சார், ஒரு கத்திரிக்காய் வாங்க போகிறாங்க உங்கள் அம்மா,
ம்
இருக்கிற கத்திரிக்காய் அள்ளி போட்டு வந்துடுவாங்களா?
பார்த்து தான் வாங்குவாங்க.
கத்திரிக்காய் வாங்குறதுக்கே தரம் பார்க்கணுன்னா MBBS படித்து டாக்டர் அவனுக்கு தரம் பார்க்க வேண்டாமா?
இப்போ 99% கட் ஆஃப்னு வைங்க, 12th 11th 99 cut ஆஃப்னு வைங்க. நீட்டில் வந்து 12th 11th மட்டுமே கேட்கறதில்ல. அந்த கல்வியாளர் சொல், அதான் majority of the question bankings அப்படி நடக்குதுனாலுமே ஒரு சில இடங்கள்ல சில டிப்பிக்கலான கொஷின்ஸ் வந்து இந்த சப்ஜெக்ட்ல இருந்து வர்றதில்ல, அது வேற இடங்கள்ல இருந்து தான் வருது.
அது நீட்டு எழுதுனவர் தான் சொல்லணும், நீங்கள் நானும் சொல்ல முடியாது, டிஸ்கஸே பண்ண முடியாது.
அந்த மாணவர்களை சார் கரெக்ட் தான்.
அவர் கல்வியாளர், காயத்ரி அவர்கள் கல்வியாளர்.
ஆனா இது உண்மையா இல்லையா? ம்
தினமும் வருஷத்துக்கு லட்சக்கணக்கான மாணவர்களை சார், பாதிக்கப்பட்ட பசங்க படிக்காதவங்க, அவங்க படிக்கல.
பாதிக்கப்பட்ட பசங்க பேட்டி கொடுக்குறாங்க. எப்ப சரி,
அவங்க படிச்சிருந்தா அவங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். அவங்க கல்வியை கல்வியாக கற்கணும். என் பையன் நான் டாக்டரு, என் பையன் டாக்டர் ஆயே தீரணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. நான் டாக்டருக்கு தான் படிப்பேங்கிற ஒரு கூட்டம் இருக்குது. இன்னைக்கு எங்கள் ஊரில் ஒரு பையன் +2 முடிச்சிருக்கிறான், போய் இப்போ நீட் எழுதுறான், நீட்டில் ஃபெயிலு, என்கிட்ட வந்து பேசுகிறான். ஒரு மணி நேரம் அவனுக்கு கிளாஸ் எடுத்துருக்கிறேன்.
நான் மாதிரி வேற படிக்கிறேன்னு சொல்லிட்டானா?
பிஎஸ்சி நர்சிங் போடான்னு சொல்லியிருக்கேன். உனக்கு மெடிக்கல் ஃபீல்டில் தானே இன்ட்ரெஸ்ட்டு, பிஎஸ்சி நர்சிங் போ, இல்லை பிஃபார்ம் படிச்சுட்டு எம்ஃபார்ம் படி, இது பிஃபார்ம் படிச்சுட்டு எம்ஃபார்ம் படி.
இது தப்பு இல்லையா சார்? அவன் கனவுன்றதே MBBS தான்.
அவன் கனவு எம்பிபிஎஸ்னா 1.5 லட்சம் MBBS சீட்டு வேணும்.
ம்
கனவு காண்ற ஒன்று எல்லாருக்கும் சீட்டு கொடுக்கணும்னா தமிழ்நாட்டில் 1.5 லட்சம் MBBS சீட்டு வேணும். போட்டுருமா?
இப்ப பாத்தீங்களா, இப்ப படிக்கிற பசங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பவுண்டரியை நான் சொன்னா நீங்க அந்த பக்கம் இருக்கிற தேவையை சொல்றீங்க.
போட்டுருமா சார்? கனவு எல்லாருக்கும் இருக்கு சார். நானும் தான் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு இருக்கு, எனக்கும் தான் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு இருக்கு.
10 பேர் எதிர்க்கிறாங்க, 100 பேர் எதிர்க்கிறாங்க, இங்க ஒரு மாநிலமே எதிர்க்குது.
மாநிலமே எதுக்கல சார்.
ரைட்,
மாநிலமே எதிர்த்திருந்தா 1.5 லட்சம் பேர் தேர்வு எழுதியிருக்க மாட்டான் சார். எதுக்கிறது திமுக. திமுக இல்லை சார், திமுக எதுக்குறாங்க.
வேற வழி இல்லைன்னு எழுதுறாங்க.
திமுக எதிர்ப்பதற்கான காரணம் அவர்கள் நடத்தக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளில் மருத்துவ கல்வி வியாபாரம் படுத்துருச்சு சார். நான் வந்து கனவு லட்சியங்கிறதுலாம் பதில் சொல்லிட்டேன்.
சரி,
ஓட்டப்பந்தய வீரர்கள் 7 பேர் ஓடுறாங்க ஒலிம்பிக்னா, ஒருத்தர் தான் ஃபஸ்ட்டு வர முடியும், ஒருத்தர் தான் செகண்ட் வர முடியும், ஒருத்தர் தான் தேர்டு வர முடியும். நீ ஓட்டப்பந்தயம் வச்சு போட்டியை உருவாக்கி 4 பேருடைய கனவையும் லட்சியத்தையும் குழி தோண்டி புதைத்து விட்டாய் அப்படின்னு சொல்ல முடியாது. இது போட்டித் தேர்வு. போட்டித் தேர்வில் வெற்றியும் தோல்வியும் தான் இங்கே தீர்மானிக்கும். போட்டித் தேர்வுக்கு நீ முறையாக தேர்வு எழுது, நீ முறையாக ப்ரிப்பேர் ஆகு, முறையாக நீ வந்து உன்னை பக்குவப்படுத்திக்க, நீ ஃபோக்கஸ்டாக அதில் கல்வியை கற்றுக்க, நீ போய் எழுது, பாஸ் பண்ணுவேங்கிற.
நீட்டு விலக்குக்கு வாய்ப்பே இல்லைங்கிறீங்க.
நீட்டு விளக்குனா அதுக்கு அதை விட அநியாயம், அதை விட ஒரு மோசமான மருத்துவ கல்வியில் நடக்கக்கூடிய விஷயம் எதுவுமே இல்லைங்கிற.
சரி, இப்போ சரி நான் அதான் சொன்னேன், அந்த போராட்டம் இருந்ததை நான் ஃபுல்லாக முடிச்சிடுறேன். தமிழ்நாட்டில் நடந்த விஷயம் இன்னைக்கு குஜராத்தில், ஹரியானால, மகாராஷ்டிரா வரைக்கும் குஜராத்லேயே நடக்குது.
சார்,
குஜராத் மாடல்னு சொல்ல போகிற குஜராத்லேயே நடக்குது. ஏன் நடக்குது? அப்ப அந்த எல்லா மாணவர்களும் அங்க இது பண்ணிட்டாங்களா?
குஜராத்திலையும் எதிர்கட்சிகள் இருக்கு சார். மிஸ்டர் ராகுல் காந்தி NEET exam வேண்டாங்கிறார், ரைட்டா?
ம் ம்
மிஸ்டர் ஸ்டாலின் NEET exam வேண்டாங்கிறார், Mister Akhilesh Yadav NEET exam வேண்டாம்னு சொல்றாரு.
வேண்டாங்கிறாரு. ம்.
நீட்டுக்கான எக்ஸாமுக்கான பில்லை பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணது யாரு?
நீங்க திமுகம்பிங்க.
நீட் இல்லையாப்ப?
ஆமாதான், நான் இல்லைன்னு சொல்ல.
இல்லையா? அப்ப பிரதம மந்திரி யாரு?
ம்.
அப்ப ஆட்சி ஆண்டது யாரு? காங்கிரஸ் கட்சி ஆண்டுச்சு. கூட்டணி மந்திரி சபையில் திமுக இடம்பெற்றிருந்துச்சு. அந்த கூட்டணி மந்திரி சபையில் மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சராக இருந்த காந்தி செல்வன் அவர்கள் தான் இந்த நீட்டுக்கான மசோதாவை பாராளுமன்றத்தில் தாக்கல் செஞ்சார். அவங்க ஆட்சி காலத்திலே NEET எக்ஸாம் நடத்தப்பட்டது. அந்த NEET எக்ஸாம் நடத்தியது தவறு என்று சிஎம்சி போன்ற பிரைவேட் மெடிக்கல் கல்லூரிகள் சேர்ந்து வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதி தனி நீதிபதி வந்து ஒரு உத்தரவிட்டு நீட்டே தேவையில்லைன்னு உத்தரவு போட்டார். அதை எதிர்த்து அந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசாங்கம் உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு சென்றது, சீராய்வு மனு தாக்கல் செய்தது. 7 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு உட்கார்ந்து இந்த பிரச்சனையை அலசி ஆராய்ந்து இந்திய நீதிமன்ற வரலாற்றில் ஒரு உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை திரும்ப பெற்றுக்கொண்டது அரசியல் சாசன அமர்வு. அதன் பிறகு நீட்டை நடத்துங்கன்னு அரசாங்கத்துக்கு உத்தரவு போட்டுச்சு. உச்ச நீதிமன்றம் போட்ட உத்தரவிற்கு இணங்க மத்திய அரசாங்கம் நீட் தேர்வுகளை நடத்தி கொண்டு வருகிறது. நீங்கள் நீட் தேர்வு வேண்டாம் என்று கூறினால் நீங்கள் நாட வேண்டிய இடம் கவர்னர் அல்ல, சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்ற இது இல்லை, ஜனாதிபதியை போய் பார்ப்பது இல்லை. நீங்கள் நீட் தேர்வு வேண்டாம் என்று முடிவு எடுத்தால், உங்கள் அரசாங்கத்திற்கு நீட் தேர்வு தேவையில்லை என்று முடிவெடுத்தால், உங்கள் மாநிலத்துக்கு நீட் தேர்வு தேவையில்லை என்று முடிவெடுத்தால், நீங்கள் நாட வேண்டிய இடம் உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றத்தில் எடப்பாடி ஒரு வழக்கு போட்டிருந்தார், நீட்டு வேண்டான்னு. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுடுச்சு.
ம்.
ஸ்டாலின் அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? அந்த வழக்கை நடத்துச்சா?
உங்க நடத்தலையோ?
அந்த வழக்கை வாபஸ் வாங்குறேன்னுச்சு
நாங்க போடுறோம் அப்படிம்பாங்க.
உச்ச நீதிமன்றம்.
நீங்க ஏன் போறீங்க? நாங்க போடுறோம் இருக்கோம்.
எங்க போடல? 3 வருஷத்துல எங்க போட்டாங்க? உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? வாபஸ் வாங்கலாம் விட மாட்டோம், வேணா நாங்க தள்ளுபடி பண்றோம்னுச்சு.
ம்.
ஓகே, தள்ளுபடி பண்ணுங்கன்னு நினைச்சு வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. நீ பேசுற நீட்டை பத்தி, நீ பேசுற ஏ கே ராஜன் கமிட்டியை பத்தி, நீ வேண்டாங்கிற நீட்டை பத்தி உன் வழக்கை நீ நடத்த முடியல. நீ உச்சநீதி போட்டது வக்கு இல்லை, வழி இல்லை, உனக்கு அதுக்கு தெம்பு இல்லை, திராணி இல்லை. ஏன் உச்ச நீதிமன்றம் போக மாட்டேங்கிறாங்க? உச்ச நீதிமன்றம் போயிட்டா இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு ஜட்ஜ்மெண்ட் வந்துடும். அதற்கப்புறம் நீட்டை வைத்து அரசியல் செய்ய முடியாது, நீட்டை வைத்து மாணவர்களை கொல்ல முடியாது. நீட்டை நீக்கிடுவோம் நீக்கிடுவோம்னு சொல்லி மாணவர்கள் மத்தியில் வந்து ஒரு சைக்காலஜிக்கல் ஒரு ஃபேரை உருவாக்கி உருவாக்கி நீட்டை நீக்கிடுவாங்க நீட்டை நீக்கிடுவாங்க எண்ணத்தை மக்களுக்கு உருவாக்கி மக்கள் நீட்டு மேலே உள்ள பயத்தை உருவாக்கி மக்களை கொலை செய்ய முடியாது, மாணவர்களை கொலை செய்ய முடியாது. மாணவர்களை திமுக கொலை செய்து கொண்டிருக்குன்னு நான் குற்றம் சாட்டுறேன். நீ ஏன் உச்ச நீதிமன்றம் போல? மண்ணு கடத்துறவங்களுக்கு எதிர்த்தா விசாரிக்கணும் வான்னு கூப்பிடுற மாவட்ட கலெக்டர்களுக்கு நீ உச்ச நீதிமன்றம் போற.
பொன்முடி வழக்கில் ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு, அதுக்கு உச்சநீதிமன்றம் போறீங்க. கோடிக்கணக்கில் பணம் கொடுத்து வக்கீல வச்சு ஃபீஸ் வச்சு வாதாடுறீங்க. ஏன் இந்த 1.5 லட்சம் மாணவர்களுக்கு நலன் காக்குவதற்காக நீங்கள் NEET எக்ஸாம் வேணான்னு ஏன் உச்சநீதிமன்றம் போக மாட்டேங்கிறீங்க? இதுக்கு ஸ்டாலினை பதில் சொல்ல சொல்லுங்க சார். ஒரு திமுக காரனை பதில் சொல்ல சொல்லுங்க சார். உச்சநீதிமன்றத்தில் இருந்த வழக்கை வித்ட்ரால் பண்ணது ஏன்னு கேளுங்க சார். நான் வித்ட்ரால் பண்ண மாட்டேன், டிஸ்மிஸ் தான் பண்ணுவேன்னு சொன்னது ஒத்துக்கிட்டது ஏன்னு கேளுங்க சார். ஒத்த கையெழுத்துல எங்களை நான் நீட்டை நீக்கிடுவோம், ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும்னு சொன்னாரு. 60 லட்சம் கையெழுத்து போடுங்கடான்னு சொல்றாரு சார்.
சார், அரசியல் உதயநிதி பேசுறது அரசியல் பேச்சு, அதுல மாற்று கருத்து இல்ல.
அரசியல் நான் என்ன சொல்றேன், நீ அரசியல் பேசுனீல, நான் பேசுன தப்புன்னு மன்னிப்பு கேளு மக்கள்கிட்ட.
இன்னைக்கு நீட்டுக்கு எதிராக தானே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க
போராட நீ நீக்குவேன்னு சொன்னியா, 3 வருஷத்துல ஏன் நீக்கல?
சார்.
சார் நீக்குவேன், அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும் சார்.
நீக்கிறதுக்கான டெக்னிக்கலான விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அரசியல் என்ன பண்ணீங்க? டெக்னிக்கலா என்ன பண்ணாங்க?
இங்க ஸ்டேட்டோட நான் சொல்லிடுறேன்.
டெக்னிக்கலா என்ன பண்ணாங்க சார்? டெக்னிக்கலா என்ன பண்ணாங்க?
ஸ்டேட்டோட ரெப்ரசன்டேட்டிவா ஸ்டேட்டு சிஎம் தாண்டி இருக்கக்கூடிய கவர்னருக்கு அனுப்புறாங்க. மசோதாவை நிறைவேற்றல. இதை வந்து திரும்ப திரும்ப சொல்றாங்க, மாணவர் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறாங்க. நாங்க நீக்கிறோம் அப்படின்றத பண்றாங்களா? கையெழுத்து வாங்குறாங்களா? இந்த கையெழுத்து இயக்கம் அப்படிங்கறத ஒண்ணு ஃபார்ம் பண்ணி நாங்க குடியரசுத் தலைவர்கிட்ட போவோம், போராட்டம் பண்ணுவோம் அப்படிங்கிற இங்க என்னென்ன அரசியல் பண்ண முடியுமோ அதுதான் சொல்றேன்.
இதுதான் டெக்னிக்கலா?
இங்க என்னென்ன நான் சொல்லிடுறேன்.
இது டெக்னிக்கலா? இது அரசியலா டெக்னிக்கலா?
அத நானே சொன்ன அரசியல், நான் அதை தான் நான் சொல்ல வரேன். இங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய அரசியல் விஷயங்கள்லாம் பண்ணிட்டு நாங்க டெக்னிக்கலா எடுத்துட்டு போறோம்ன்றத சொல்றாங்க. இன்னொன்னு, இது வந்து தவறு இல்லை, இது சரி அப்படிங்கிற முறை இருந்திருந்து அப்படின்னுச்சுன்னா மற்ற மாநிலங்களே நீங்க போராட்டம் பண்ணியிருக்க மாட்டாங்க. இல்ல உண்மையாலுமே நீட்டுன்றது சரி அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா முறைகேடு நடந்திருக்காது. ஏன்னா அதை தேசிய தேர்வு மையமே சொல்லுது. நான் இது வந்து ஒரு கரெக்டான ஒரு எக்ஸாம் சார்.
நேஷனல் தேர்வு மையத்தை தனியாக பேசுங்க, கையெழுத்து வாங்கினதை தனியாக பேசுவோம் சார்.
TNPSC ஓகே சார், இங்க நடந்ததை தான் நான் சொல்றேன்.
நான் என்ன சொல்கிறேன், ஒரே ஒரு டெக்னிக்கலாக நீ பண்ண, இது என்ன எம்ப அம்பாசிடர் காரா? பழைய அம்பாசிடர் காரா டெக்னிக்கலாக நீ சரி பண்ணுறதுக்கு?
இங்க
இது என்ன பழைய காரா சார்? டெக்னிக்கலாக நான் சரி பண்ணுறேன், கையெழுத்து வாங்குறேன். கையெழுத்து வாங்கிட்டா ஜனாதிபதி பயந்துருவாங்களா? அந்த கையெழுத்து வாங்கின பேப்பர் எங்க? அந்த கையெழுத்து வாங்கின பேப்பரு சேலம் மாநாட்டில் குப்பை கூடையில் கிடந்துச்சு.
இங்க இருக்கும். ம் ம் அதெல்லாம் வந்து பார்த்தோம்.
புரியுதுங்களா?
ம்
புரியுதுங்களா? சேலம் மாநாட்டில் குப்பை கூடையில் போடுறதுக்கு நீ கையெழுத்து வாங்கிட்டு ஒத்த கையெழுத்துல நீட்டை நீக்குவோன்னு சொல்லிட்டு 50 லட்சம் கையெழுத்து வாங்க போறேன்னு சொன்னேன். எல்லாரும் உதயநிதியாக மாறுங்கள், எல்லாரும் உதயநிதி, யாரும் உதயநிதியாக மாற வேண்டாம், யாரும் உதயநிதியாக மாற வேண்டாம்.
ம்
உன் லீகல் செல்லை வச்சு, ஒன்றுகிட்ட இருக்க லீகல் செல்லை வச்சு நீ நீட்டு வேண்டாம்னு உச்சநீதிமன்றம் போ.
ம்
ஆம்பளையா இருந்தா என்ன பண்ணியிருக்காங்க சார்?
அவங்க எதுவுமே பண்ணல. நான் கேட்குறேன், அதான் நீங்க பார்த்ததுனால கேட்குறேன்.
ஆராசாவோட வீடியோ ஒன்று கேட்டிருக்கீங்களா?
ம் நான் கேட்டதில்ல.
ஆராசா வீடியோ ஒன்று கேட்டீங்களா? கவர்னருக்கு அந்த எடப்பாடி வந்து தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பி, அந்த தீர்மானம் ஜனாதிபதிக்கு போய் ஜனாதிபதி ரிட்டர்ன் அனுப்பினதுக்கு பிறகு ராஜா ஒரு இடத்துல பேசியிருப்பார் ஆராசா.
ம் ம்
அவன் தான் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டானே, அப்புறம் நீ மக்களை ஏமாத்துறதுக்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றின, உனக்கு அறிவு இல்லை, புத்தி இல்லை, சூடு இல்லை, சொர்ணம் இல்லைன்னு கேட்டிருப்பார்.
ஓ, ஆராசா ஸ்டாலினை கேட்கிறாரு. ம் எடப்பாடி.
எடப்பாடியை கேட்டாரு.
ஓகே okay okay okay.
அது இப்போ ஸ்டாலினுக்கும் பொருந்தும்.
அவர் வெளியே சொல்லிட்டாருன்றீங்க.
ஆமாம் சார், எடப்பாடியோ விமர்சனம் பண்றாரு, உனக்கு மானம் இல்லையா?
அதான் அந்த நிகழ்வை வந்து ஸ்டாலின் இருக்காருன்றது தெரியாம அவர் சொல்லிட்டாருன்றீங்க.
இல்லை இல்லை, அதிமுக ஆட்சி காலத்தில் கவர்னர் ஜனாதிபதிக்கு அனுப்பி ஜனாதிபதி ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறம் எடப்பாடி கவர்மெண்ட் இருக்கிறப்ப எடப்பாடியை ஆராசா விமர்சனம் பண்றாரு.
முடியாது, நீட்டை விளக்க முடியாதுன்றத சொல்லிட்டாருன்றீங்க. ம் ம். ம். அதுதான் சொல்றேன்.
இந்த இந்த தீர்மானம் நிறைவேற்று, இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி நீ யாரை ஏமாத்த பாத்துற?
இத விளக்க முடியாது. ம்.
அதான் முடியாதுன்னு தெரியுது இல்ல, நீ நீதிமன்றத்துக்குள்ள போகணும், நீ ஏன் மக்களை ஏமாத்த பாக்குறேன்னு கேள்வி கேட்டார் ஆராசா.
அதத்தான் சொல்றேன் நானும். ம்.
அந்த ஆராசா இன்னைக்கு ஸ்டாலினை பத்தி கேள்வி கேட்பாரா? உனக்கு புத்தி இருக்கா, உனக்கு அறிவு இருக்கா, நீ ஏன் தீர்மானம் நிறைவேற்றின, உச்ச நீதிமன்றம் சொல்ல வேண்டியதானே சார்.
அதத்தான் சொல்றேன். ஆராசாவே சொல்லிட்டாருன்னு.
இதுல டெக்னிக்கல் நான் டெக்னிக்கல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
கையெழுத்து இயக்கம் அந்த கூந்தல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
நீ மாநில அரசாங்கத்தை நடத்துற, நீட்டு தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
உனக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு இது குஜராத்காரனாக இருக்கட்டும், ராஜஸ்தான்காரனாக இருக்கட்டும், ஹரியானாக்காரனாக இருக்கட்டும், அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், ராகுல் காந்தி ஆகட்டும், எல்லாருக்கும் இருக்கிற ஒரே வாய்ப்பு சுப்ரீம் கோர்ட் தான்.
ம். போனா அங்கதான் போகணும்.
சுப்ரீம் கோர்ட் உத்தரவை அரசியல் சாசன அமர்வு கொடுத்த ஜட்ஜ்மெண்ட், சிங்கிள் ஜட்ஜ் இல்லை, அரசியல் சாசன அமர்வு கொடுத்த ஜட்ஜ்மெண்டின் அடிப்படையில் நடத்தப்படக்கூடியது நீட் தேர்வு.
ம்.
அதை ரத்து செய்யணும்னா Narendra Modi யால் கூட முடியாது.
இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் எடுத்திருக்கே அந்த கேஸ.
சுப்ரீம் கோர்ட்டு முறைகேடு வழக்கு எடுத்திருக்கு, நீட்டை நீக்கிறதுக்கான வழக்கு எடுக்கல.
ம். அதுதான் அந்த முறைகேடு வழக்கு இருக்கு.
நீட்டை நீங்க வந்து தப்பா சொல்லக்கூடாது, மக்கள் தப்பா புரிஞ்சுப்பாங்கல்ல, மக்கள் தப்பா புரிஞ்சுப்பாங்க.
இல்ல இல்ல இல்ல, அதான் சொல்றேன். நீட் மேல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து தான் இந்த முறைகேடு நடந்துட்டு இருக்கு.
பிரச்சனை இல்லை சார், ஒரு முறைகேடு நடந்திருக்கு சார், ஒரு முறைகேடு நடந்திருக்கு, அதை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறது உச்சநீதிமன்றம்.
அப்ப அது பிரச்சனை இல்லையா? நடந்தது பிரச்சனை இல்லையா? ஆ. ம்.
அதற்கு சில வழிகாட்டு நெறிமுறைகளை இன்ட்ரீம் ஆர்டராக கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அதை மத்திய அரசாங்கம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு விட்டு இருக்கிறார்கள். இந்த ஒரு விஷயம் பண்ணுறப்ப அதில் இதை போல தவறுகள், சின்ன மனித தவறுகள் நடக்க தான் செய்யும். அந்த மனித அதான் சார் நாங்கள் ஒத்துக்கிறோமே, நாங்கள் இல்லைன்னு மறுக்கலையே.
அதத்தான் சொல்றேன். அதுதான் நடந்துருச்சு நானும் சொல்றேன். நானும் அதைத்தான் சொல்றேன். இதை தான் நான் சொல்ல வரேன்.
இந்த மனித தவறுகள் ஏதோ நடந்திருக்கு, அந்த தவறுகளை கண்டுபிடிச்சு அந்த தவறுகளை களைந்து அந்த தவறுகளை சரி செய்து NEET எக்ஸாம் நடத்தணுமே ஒழிய நீட் எக்ஸாமை தடை பண்ணக்கூடாதுன்னு முடிவு கொடுக்குறது.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். ம். இதை தான் நான் சொல்ல வரேன்.
இதை தான் நான் சொல்றேன் சார்.
இங்க தப்பு நடந்திருக்குன்றத நானும் சொல்ல வரேன் உங்களுக்கு.
நான் தான் ஒத்துக்கிறேனே, எங்க மந்திரியே ஒத்துக்கிட்டாரே, எங்க மந்திரியே ஒத்துக்கிட்டார், தவறு நடந்திருக்கு, ஆய்வு நடந்திருக்கு, விசாரணை நடந்திருக்கு, கைதுகள் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டாரு.
ம். ஓகே.
இதை இந்த ஒரு தவறு நடந்ததுங்கிறதுக்காக சார் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் சம்பந்தமாக ஒரு டிஎன்பிஎஸ்சி ஒரு குறிப்பிட்ட சென்டரை சேர்ந்த மாணவர்கள் மட்டும் எல்லாரும் பாஸ் பண்ணுறாங்க. இது சம்பந்தம் தெளிவான வீடியோ காயத்ரி அம்மா எனக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்குறாங்க டேட்டோட.
ம். ம். ம்.
தமிழில் பாஸ் பண்ணி ஃபெயில் ஆகிட்டா அடுத்த பேப்பர்லாம் திருத்தவே வேண்டாம். ஆனால் தமிழ் எல்லா பேரும் ஃபெயிலாக போகிறான்.
ம்.
தமிழை காத்து முத்தமிழை காத்து முத்தமிழை வளர்த்து முத்தமிழின் காவலனாக விளங்கிய தமிழ்நாட்டில் தமிழில் ஃபெயிலாக போயிடறாங்க.
தமிழ்ல ஃபெயில் ஆகுறாங்க.
5 லட்சம் பேர் ஃபெயிலாக போயிடறாங்க. இதெல்லாம் திருத்துங்க சார். நீட்டுக்கு அப்புறம் போகலாம். ப்ளஸ் 2ல் 40,000 பேர் தமிழ் எக்ஸாம் எழுத போக மாட்டாங்கிறான் பயந்துக்கிட்டு. 10th 30,000 பேர் 10th தமிழில் ஃபெயில் ஆகிட்டு இருக்கான். இதெல்லாம் மாற்றுங்க சார். அப்புறம் நீங்கள் வந்து நான் முதல்வன் திட்டத்தில் ஃபாரின் போயிட்டு வந்தவனை சந்திக்கலாம்.
அப்புறமா நீட்டுக்கு போலான்றீங்க.
நீ போய் சந்திக்க வேண்டியது யாரை தெரியுமா?
ம்.
நான் முதல்வன் வெளிநாடு போயிட்டு வந்த நல்ல படிக்கக்கூடிய மாணவர்களை அல்ல,
தமிழ்ல ஃபெயில் ஆயிட்டு இருக்க பசங்களை.
மரத்தடியில் உட்கார்ந்து கல்வி கற்றுக்கிட்டு சரியான சுகாதாரமான கழிவறை வசதி கூட இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கான பள்ளிக்கூடத்தில், அரசு பள்ளிக்கூடத்தில்.
சார், அதை இங்க யாருமே மறுக்கல சார், அதை யாருமே மறுக்கல.
அந்த பள்ளிக்கூடத்துக்கு முதலமைச்சர் போக சொல்லுங்க சார்.
இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல பிரச்சனை இருக்குன்றதை அரசாங்கமே மறுக்கல.
சார் நான் என்ன இல்லை,
அவங்க சரி பண்ணணும் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
எத்தனை வருஷமா, எத்தனை வருஷமா சார், எத்தனை வருஷமா இல்லை, எத்தனை வருஷமா?
இந்த இவர் ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறமா சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க சார். அது
எடப்பாடி வந்தாலும் சொல்லுவார், கலைஞர் வந்தாலும் சொல்லுவார், கலைஞர் நாளைக்கு இன்பநிதி வந்தாலும் சொல்லுவார், சரி பண்ணுறோம், நாங்கள் சரி பண்ணிட்டு இருக்காரா இல்லையா?
மோடி சொல்றது இல்லையா? அப்புறம் அதைத்தான் சொல்றேன் நானு.
எதை சரி பண்ணலை, எதை சரி பண்ணல, மோடி சொன்னத விஷயத்தை எதை செய்யலைன்னு சொல்லுங்க. எதை
இப்ப இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் செய்யலையா? கேரளாவில் இருக்கக்கூடிய அரசாங்கம் செய்யலையா?
என்ன செஞ்சிருக்காங்க? கேரளா அரசாங்கம் திவால் ஆயிடுச்சு, சம்பளம் போட காசு இல்லை, எனக்கு கடன் கொடுக்க வாங்குறதுக்கு உத்தரவு கொடுக்க சொல்லணும்னு கெஞ்சி நிற்கிது சுப்ரீம் கோர்ட்டில். அது தெரியுமா? கேரளா அரசாங்கம் திவாலு. எந்த அமைப்பும் கடன் கொடுக்கக்கூடிய அமைப்பும் கேரளா அரசுக்கு கடன் கொடுக்க மாட்டோம் என்று நிராகரிச்சிருச்சு.
சரி,
அந்த எங்களுடைய எங்கள் லிமிட்டேஷனை ஏற்றி கொடுக்க சொல்லுங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்னு சுப்ரீம் கோர்ட்டில் போய் நிற்கிறாங்க.
அவங்க என்ன சொல்றாங்க? ம்
அவங்க சொல்றதெல்லாம் இருக்கட்டும், சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க சொன்னதான் நான் சொல்றேன்.
ம் ம்
திவால் ஆகி போச்சு, அதெல்லாம் பற்றி பேசாதீங்க.
ம் அவங்க என்ன ம்
தமிழ்நாடு இன்னும் 3 மாசத்துல திவால் ஆகிடும்.
ம் எப்படி சொல்றீங்க?
அவங்க 3 வருஷத்துல 3 லட்சம் கோடி கடன் வாங்கியாச்சு,
ம் அதனால திவால் ஆயிடும்.
லிமிட்டு. ஆமாம், திவால் ஆகிடும் சார்.
சரி, அவங்க தமிழக அரசு என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, மாநில அரசு வழங்க வேண்டிய நிதி வந்து சரியா வழங்குறது இல்லைன்றதான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இன்னைக்கு அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க சார்.
ம்
11 லட்சம் கோடி கடந்த 10 ஆண்டுகளில் கொடுத்துருக்காங்க. 11 லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுத்துருக்குறாங்க.
11 லட்சம் கோடியா? இங்க அது வர வேண்டிய நிதி தானே.
வர வேண்டிய நிதியை தான் கொடுத்துருக்குறாங்கிற.
ம்
நீ குறைச்சி கொடுத்துட்டேன்னு சொன்னா சார், நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம்
1 ரூபாய்க்கு 29 காசுனால, 1 ரூபாய்க்கு 29 காசுனால கோவையில் எவ்வளோ வரி கட்டுறாங்க, அரியலூரில் எவ்வளோ வரி கட்டுறாங்க?
ஆமா, அதான் கொடுக்குறாங்க. ம் மாநிலத்தினுடைய அந்த ஒரு ஒரு ஊரோட அந்த டிஸ்ட்ரிக்ட் கணக்குக்கு வரீங்க நீங்க. ம் ம் எவ்வளோ கட்டுறாங்க தெரியல எனக்கு.
கோவையில் எவ்வளோ கட்டுறாங்க? கோவையை விட அரியலூரில் ஜாஸ்தியாக கம்மியாக
கோவை தானே மான்செஸ்டர், அவங்க தானே ஜாஸ்தி கட்டுவாங்க.
கட்டுறாங்கல்ல.
ம்
அங்கே நீ எவ்வளோ கொடுக்குற கோயம்புத்தூருக்கு திருப்பி?
கம்மியாக தான் கொடுக்குறாங்கன்றீங்க.
10 பைசா கொடுக்குற.
ம்
கோவை மக்கள் 1 ரூபா வரி கட்டினா நீ கோவை மக்களுக்கு திருப்பி கொடுக்குறது ஒரு 10 காசு.
ம் ம் அது இந்தியாவுக்கும் சொல்லும்.
ஆமாம்
ம் ஓகே.
ஆமாம் சார், அதுக்காக நீ அரியலூருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல.
ம்
அரியலூருக்கும் கொடுக்கணும், அரியலூரையும் முன்னேற்றணும், நாங்குநேரியமும் முன்னேற்றணும், நாகப்பட்டினத்தையும் முன்னேற்றணும், கோயம்புத்தூரையும் முன்னேற்றணும்.
ம் கோயம்புத்தூரையும் உனக்கு.
அதனால் எல்லாத்தையும் பறந்துபட்டு மாநிலத்தில் இருக்கிற அனைத்து பகுதிகளையும் முன்னேற்ற பாதையை அழைத்து செல்ல வேண்டியதுதான் ஒரு அரசாங்கத்தின் கடமை. நீ கோயம்புத்தூர் வரி கொடுத்தா கோயம்புத்தூருக்கே மொத்த வரியும் திருப்பி கொடு அப்படின்னு சொல்றது முட்டாள்தனம்.
ம் ம்
அதே போன்ற முட்டாள்தனத்தை திமுக முன்னெடுத்து கொண்டிருக்கிறது.
கரெக்ட். திமுக வந்து நீங்க நாங்க கொடுக்கறத திருப்பி கொடுங்கன்னு கேட்கல, கொஞ்சம் அதிகமா கொடுங்கன்னு தான் கேட்கறாங்க.
சார் அதான் சார், மோடியோ நிர்மலா அம்மாவோ உட்காந்து சரி தமிழ்நாட்டு நமக்கு எதிர்கட்சி இவனுக்கு இதை கொடு, இங்கே கேரளா கம்யூனிஸ்ட்டு வேண்டாம் இதை கொடு அப்படின்னு கொடுக்கல.
அதைத்தான் ஒரு குற்றச்சாட்டா முன் வைக்கிறாங்க. ம் ம் ம். அப்படி கொடுக்கல.
அப்படி கொடுக்கல.
சரி சார், 29,000 கோடி உத்தரப்பிரதேஷ்க்கு, 5,000 கோடி தமிழ்நாட்டுக்கு.
நிதி கமிஷன் ஒன்று இருக்குது. இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், இருங்க இருங்க சார்.
இது இப்ப இது பண்ணது.
ஆமாம் சார், ஆமாம் சார். யார் இல்லைன்னா, யார் இல்லைன்னா நிதி கமிஷன் ஒன்று இருக்குது தெரியுங்களா?
ம்.
தெரியுமா தெரியாதா?
ம்.
அவங்க 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நிதி கொள்கையை உருவாக்குவாங்க. இந்தந்த கேட்டகரியில் இந்தந்த அடிப்படையில் மாநிலங்கள் வழங்கக்கூடிய நிதியில் ஒட்டுமொத்த நிதியிலிருந்து இந்த கேட்டகரியில் இத்தனை இத்தனை பர்சன்டேஜின் அடிப்படையில் நீங்கள் மாநிலத்துக்கு நிதியை கொடுங்க அப்படின்னு மத்திய அரசாங்கத்துக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அந்த ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் மத்திய அரசாங்கம் அனைத்து மாநிலங்களும் நிதியை பிரித்து கொடுப்பாங்க.
ம்.
அதில் ஒரு கேட்டகரி மக்கள் தொகை அடிப்படையில் காங்கிரஸ் அரசாங்கம் இருந்த வரைக்கும் மக்கள் தொகை அடிப்படையில் 40% வச்சுருந்தாங்க.
ம்.
BJP அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் அதை 28% மாற்றிருக்கிறாங்க. நீங்கள் மக்கள் தொகை அடிப்படையில் 28% மட்டும் முன்னுரிமை கொடுங்க, 40% கொடுத்தாக்கா மக்கள் தொகை கம்மியாக இருந்த குடும்ப கட்டுப்பாடை தீர்க்கமாக செயல்படுத்திய மாநிலங்கள் அதனால் பாதிக்கப்படும் அப்படின்னு நிதி கமிஷனுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்து அது மாற்றப்பட்டு 28% குறைக்கப்பட்டிருக்குது.
ம். ம்.
அடுத்த நிதி கமிஷன் கூடி அந்த நிதி கமிஷனில் போய் நீ ஒரு அப்பீலை வை.
ம். அப்படிதான் வைக்கணுன்றீங்க.
ஆமாம் சார், நீ போய் நிதி ஆயோக்கில் போய் உன் அப்பீலை வை, நிதி கமிஷனில் போய் உங்கள் அப்பீலை வை, உன் பார்லிமெண்ட் உறுப்பினரை விட்டு எங்களுக்கு நிதி கிடச்சி 28 காசு 28.
ம். சரி, இதை வந்து நிதி கமிஷன் கொடுக்குதுன்னா நான் எனக்கு சந்தேகம் கேட்குறேன் நான். இப்போ நிதி கமிஷன் வந்து அதை 40லேருந்து 28% குறைச்சிருக்கிறாங்க இல்லையா? இப்போ ஒரு மத்திய அரசுக்குறையோ எந்த மாநிலத்துக்கு எவ்வளோ கொடுக்கணும், அங்கே எவ்வளோ தேவைப்படுது அப்படின்றத அப்போ அதை மத்திய அரசு வைக்கலாம்ல. தமிழ்நாட்டுக்கு நிர்மலா சீதாராமனே பேசலாம் இல்லையா?
ஏங்க ஏன் நிதி கமிஷன் ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குது?
ஏன் பேசக்கூடாதா? ம்.
நான் ஒன்று கேட்குறேன்.
ம்.
இப்போ மோடி அரசாங்கம் 2014 வந்து 2024 வரைக்கும் ஒரு ரூபாய்க்கு 28 காசு கொடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
தமிழகத்துக்கு துரோகம் பண்ணிட்டாங்க.
ம். அல்ல, அப்படிதான் சொல்லப்படுது. ம்.
2004லேருந்து 2014 வரைக்கும் திமுக அங்கம் வகித்த மன்மோகன் சிங் காங்கிரஸ் அரசாங்கத்தில் ஒரு ரூபாய்க்கு எத்தனை கொடுத்தாங்க?
ம். ம்.
அதை ஸ்டாலினை சொல்ல சொல்லுங்க.
ம். இதை விட கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க.
அப்போ இவங்க தானே இருந்தாங்க.
ம். ஆமா.
துணை நிதி மந்திரியாக வேற இருந்திருக்காங்கல்ல.
ம்.
நிதியமைச்சர்களை துணை நிதியமைச்சராக இருந்தார். நிதியமைச்சர் நம்ம ஊருக்கார் சிவகங்கை செட்டியார்.
ம். எவ்வளோ கொடுத்தாங்கன்றத கேட்குறீங்க.
எவ்வளோ கொடுத்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
ஓகே.
இப்போ 28 காசு கொடுக்குறாரு, ரைட்டு, ஒத்துக்கிறோம்.
ம். ஆமா. ம்.
2004லேருந்து 2014க்கு எவ்வளோ கொடுத்தாங்க? நம்ம சிதம்பரம் செட்டியார் வந்து எவ்வளோ கொடுத்தாரு சொல்ல சொல்லுங்க.
சொல்ல மாட்டாங்க அதை.
சொல்ல சொல்லுங்க. ஆம்பளையாக இருந்தால் சொல்ல சொல்லுங்க, நேர்மையாக இருந்தால் சொல்ல சொல்லுங்க, சத்தியவனாக இருந்தால் சொல்ல சொல்லுங்க,
ம். அது சொல்ல தயாரா இல்லை அரசாங்கம்.
சொல்ல சொல்லுங்க. இல்லை சொல்ல முடியாதுன்னு சொல்ல சொல்லுங்க, நாங்கள் சொல்கிறோம். இதெல்லாம் சும்மா அரசியல் சார். நீட்டாக இருந்தாலும் அரசியல். நீட்டுக்கு நீ போக வேண்டிய இடம் சுப்ரீம் கோர்ட்.
சுப்ரீம் கோர்ட் போய் வழக்கு தொடரும். ஆம்பளையா இருந்தால் வழக்கு தொடரும். இது சேலஞ்ச். ஒரு எளிய BJP யின் தொண்டனாக நான் வந்து தமிழக முதல்வருக்கு சவால் விடுகிறேன். முதலமைச்சர் ஸ்டாலின் ஆம்பளையா இருந்தால் நீட் தொடர்பாக நீட்டை நீக்க சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்.
இல்ல, ஒரு முதலமைச்சர் இவ்வளவு கடுமையான விமர்சனம் தேவையா?
இவ்வளவு கடுமையாக நீங்க வந்து விமர்சனம் பண்றீங்களே நீட்டுக்கு எதிராக, மக்களை வந்து மூளைச்சலவை செய்றீங்கல்ல, மாணவர்களை முட்டாளாக்குறீங்கல்ல, மாணவர்களை கொலை பண்றீங்கல்ல
நீட்டுக்கு எதிராக சார், நீட்டுக்கு எதிராக விமர்சனம் பண்றாங்களே ஒழிய தலைவர்களை எதிர்த்து பேசலையே.
சார், கொலை பண்றாங்களே
நீங்க தலைவர், நீங்க அவங்க அந்த சிஸ்டத்தை சொல்றாங்களே ஒழிய மோடியை சொல்லல.
சார். அவங்க narendra modi யை பத்தி பேசுறாங்க. narendra modi என்கின்ற ஒரு மனிதன் தான் நீட்டை கொண்டு வந்தான்னு எலெக்ஷன் காம்பைன்ல பேசியிருக்கிறாங்க. எலெக்ஷன் காம்பைன்ல பேசியிருக்கிறாங்க சார். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க
சரி, மோடி அப்ப பேசலையா எலெக்ஷன்? சார், அது நான் எலெக்ஷன் கேம்பெயின்ல பேசக்கூடிய அரசியல் பேச்சுகள் வேறு சார், அரசியல் பேச்சுகள் வேறு.
சார். அதை பேசு.
அதை விட்டுறலாம் சார், அதை விட்டுறலாம்.
நான் சொல்றேன் சார், இவர் தானே நீட்டுக்கு எதிராக பேசுறாரு.
ம் ம் ம்
ஏ கே ராஜன் குழு அமைச்சிருந்தாரு. ஏ கே ராஜன் குழு கொடுத்த அறிக்கையெல்லாம் அனைத்து இந்திய மொழிகள் மொழிபெயர்த்து அனைத்து மாநிலங்களும் அனுப்ப.
சார், நான்
இது ஏன் வெட்டி வேலை?
தான் சொல்றேன், சார், நான் உங்களோட விமர்சனத்தை சொல்றேன்.
இந்த மொழிபெயர்க்கெல்லாம் செலவாகும்ல, மொழிபெயர்ப்பெல்லாம் இல்லை. அது வந்து 380 பக்கம் அறிக்கை, 380-400 பக்கம் அறிக்கை, ஏ கே ராஜன் அறிக்கை.
ம் ம் ம்
அதை வந்து அனைத்து மொழிகளிலும் மொழிபெயர்த்து அனைத்து மாநிலத்துக்கும் அனுப்ப போறாரா?
ம் ம்
புரியுதுங்களா? இது எதுக்கு வெட்டி வேலை? ஒரே ஒரு பெட்டிஷன், ஒரே ஒரு பெட்டிஷன், ஆம்பளையா இருந்தா போடுங்கிற.
கேஸை போடுங்கன்றீங்க. நான் இந்த குற்றச்சாட்டு தான் வைக்கிறேன். சரி, ஓகே, அது நீங்க வந்து நான் இப்படிதான் விமர்சிப்பேன், அவர் அப்படி விமர்சிக்கிறாரு, நான் அதுக்கு சேர்த்து விமர்சிக்கிறேன்றீங்க.
ஆமா,
சரி, ஓகே, உங்களுடைய நேரங்கள், உங்களுடைய கருத்துக்களை வந்து எங்களோட பகிர்ந்துக்கிறதுல மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி, வணக்கம், ஜெயந்த்.
மிக்க நன்றி. மற்றும் ஒரு சிறப்பு நேர்காணலில் சந்திப்போம். உங்களுடன் விக்னேஷ் தாமோதரன். நன்றி, வணக்கம்.